Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி தக்காளி வெங்காயத்தை பயன்படுத்தி தக்காளி குருமா எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யுதுன்னு பார்ப்போம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பிரியாணி எல்லாத்துக்குமே நல்லா சைடிஷு. முதல்ல தக்காளி குருமா செய்யறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு அன்னாசி பூ, 2 சின்ன சைஸ் பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, கொஞ்சோண்டு கல்பாசி அதையும் இதோட சேர்த்துங்க. சேர்த்து பொரியட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க.
ஒரு 3 மீடியம் சைஸ் பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து வதக்கினீங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிங்க. வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. அதோட 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா வெங்காயம் வதங்கி ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. வெங்காயமும் நல்லா ப்ரௌன் கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் கரம் மசாலா எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா தான். 4 பழுத்த மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிங்க. வெங்காயம் நல்லா குழஞ்சி வரணும்.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குருமாவுக்கு தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணுவோம்.
அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துங்க. அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துங்க. அரை ஸ்பூன் இல்லைன்னா 1/4 ஸ்பூன் சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நம்ம பட்டை கிராம்பு தாளிக்கிறப்ப ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துங்க சோம்பை. ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துங்க. 6 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துங்க.
அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துங்க. கசகசா சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம சேர்த்த மசாலாலாம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க ஒரு தடவை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா தண்ணியை குறைச்சிங்க. குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துங்க. பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க.
நான் அதை இட்லி தோசைக்கு தான் சர்வ் பண்ண போகிறேன். அதனால் இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், தக்காளி குருமா ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் இட்லி தோசைக்கு தான் சர்வ் பண்ண போகிறேன். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸு எல்லா சாதத்துக்கும் நல்ல காம்பினேஷன். பிரியாணிக்கும் நல்ல காம்பினேஷன் தான் இது. நீங்களும் இதை ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி குருமா உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஈஸி குக்கிங் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.